ஹாய்மா, good morning.
Good morning.
என்னம்மா, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டீங்களா?
ரெடியாக இருக்குது மூணு கேஸ்லேயும். வாங்க பார்க்கலாம்.
ஓஹோ.
பச்சை பட்டாணி சுண்டல் சூடாக ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை பொரியல், பருப்பு போட்டு முருங்கைக்கீரை போட்டு வேர்க்கடலை வறுத்து போட்டாச்சு. இது ரெடி.
ஓகே.
அப்புறம் சிறுதானிய கஞ்சி.
இது என்ன? ஓஹோ, சூடா.
சூடாக சிறுதானிய கஞ்சி. கீரை வடித்து தண்ணி வச்சுருக்கேன் எனக்கு குடிக்கிறதுக்காக. பிபிக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் குடிங்க. அப்புறம் தயிர் போட்டு சாதம் கஞ்சி. இதுதாங்க நம்ம வீட்டு பிரேக்ஃபாஸ்ட். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்? அது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Chandras Samayalarai-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.